பள்ளிக்காலம் அது ஒரு பசுமையான காலம், அது ஒரு கனா காலம். பள்ளி பருவம், அந்த பள்ளி பருவத்தின் நினைவுகளை மீட்டும் போது ஏற்படும் கனவுகள் அற்புதம். ஏராளமான கனவுகளை சுமந்து சென்ற ஒரு கனா காலம். கனவுகள் பாரமல்ல, பள்ளி புத்தகப்பை ஒரு சுமைதான். அந்த சுமை பள்ளி தோழனோ அல்லது தோழியோ எம்மோடு அளவளாவிச் சென்ற நினைவுகள் மீண்டும் மீண்டும் உருண்டோடி வரும். நண்பர்களோடு அளவளாவி துள்ளித் திரிந்த அந்த பசுமையான நேரத்தில் பள்ளிக்கூட வாத்தி வரும்போது துள்ளி குதித்து ஓடும் மான் கூட்டமான நிஜ நினைவுகளும் மீண்டும் வந்தால் எப்படி இருக்கும்? இலங்கையில் ஒரு சிங்கள பாடசாலையில் பழைய மாணவர்கள், பழைய மாணவர்களா? ரொம்ப பழைய மாணவர்கள் மீண்டும் பள்ளி நினைவுகளை, கனவுகளை நிஜமாக்க 50 வருடங்களின் பின் மீண்டும் பள்ளிக்கு போகும் அற்புதமான காட்சி.